First line நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அமைச்சரவையில் அதிரடி மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற பரபரப்பான தகவல் வெளியாகி இருக்கிறது. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் தான் இருக்கிறது. அதாவது அடுத்த மே மாதம் சட்டப்பேரவை தேர்தல் வரப்போகிறது. இந்த நேரத்தில் அதாவது ஜெயலலிதாவாக இருந்தால் கடந்த காலத்தில் வந்து அடிக்கடி அமைச்சரவை திடீர் திடீர்னு மாற்றி வைப்பாங்க, எப்போனே தெரியாது. திடீர்னு கவர்னர் ஹவுஸ்க்கு ஒரு லெட்டரை கொடுப்பாப்புல, அது அடுத்து பார்த்தா ட்ரெயினில் ஏறின அமைச்சர் போய் ஊரில் இறங்குறதுக்குள்ளே பதவி போயிடும். ஏன்னா ஃப்ளைட்டில் ஏறின சபாநாயகர் இப்போ சென்னையில் லேண்ட் ஆகிறதுக்குள்ளே பதவி போயிடும். இப்படிலாம் கடந்த காலத்தில் இருந்தது. ஆனால் அதுக்கப்புறம் கலைஞர் காலத்துலேயும் சரி, திரு மு க ஸ்டாலின் வந்ததுக்கப்புறம் சரி, இவர்களெல்லாம் அந்த மாதிரிலாம் அதிரடியாக மாட்ட மாட்டாங்க. கலைஞர்லாம் அது வந்து இந்த 5 வருடத்தில் ஒரு முறை மாற்றினாலே ஒரு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரியா இருந்தது. இப்போ என்ன நிர்பந்தம் வந்திருக்கு அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது வந்து செந்தில் பாலாஜி மேலே வழக்கு நடந்து வருகிறது. அந்த வழக்கு காரணமாக கிட்டத்தட்ட 2 வருடங்கள் அவர் சிறையில் வைக்கப்பட்டார். அவருக்கு ஜாமீன் கூட வழங்கலை. அப்படிப்பட்ட நிலையில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயர்நீதிமன்றத்துக்கு போனாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க, அவர் ஜாமீனே கிடைக்கல. ஒரு கட்டத்தில் உச்சநீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் வழங்கியது. ஜாமீன் வழங்கிய மறுநாளே அடுத்த நாளைக்கு அடுத்த நாளே வந்து அவர் என்னென்னா அமைச்சராக பொறுப்பேற்றார். அமைச்சராக மீண்டும் அதே துறை அவருக்கு வழங்கப்பட்டது. இதே மாதிரி தான் என்னென்னா, பொன்முடி ஊழல் வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருந்தது. ஊழல் வழக்கு வந்து என்னாச்சுன்னா, அவருக்கு வந்து தண்டனை அறிவிக்கப்பட்டு விட்டது. எனவே அவர் வந்து தண்டனை அறிவிக்கப்பட்ட உடனே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவர் பதவி விலக வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆயிடுச்சு. அவர் பதவியை ரிசைன் பண்ணிட்டார். ரிசைன் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, மீண்டும் அப்பீலுக்கு போனாங்க. அப்பீலுக்கு போனோடனே அவருக்கு வந்து உடனடியாக ஜாமீன் வழங்கப்பட்டது. மேலே வந்து அப்பீலுக்கு போயிருக்கிறதுனால ஜாமீன் வழங்கப்பட்டதுனால உடனடியாக வழக்கு நிலுவையில் இருக்கிறதுனால மீண்டும் வந்து அவர் அதே துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். ஸோ இப்படி தான் போயிட்டு இருந்ததா. இப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிடுச்சுன்னா, ஒரு செந்தில் பாலாஜி வழக்கில் தீவிரமாக விசாரித்து கொண்டிருக்கும்போது இப்போ நீங்கள் கேட்கக்கூடாது என்னென்னா, அதாவது இந்தியாவில் ஏன்னா இத்தனை மாநிலங்கள் இருக்குது, இத்தனை மாநிலங்களில் இத்தனை அரசாங்கங்கள் இருக்குது, மத்திய அரசு இருக்குது, மத்திய அரசில் 45க்கும் மேற்பட்ட அமைச்சர்கள் இருக்காங்க. இவர்கள் எல்லாம் வந்து சுத்தமான ஆட்கள் மாதிரியும், அவர்கள் ஏதாவது லஞ்சம் கிஞ்சம் நீங்கள் போய் சொன்னீங்கன்னா உங்களை அடிச்சே கொன்றுவாங்கன்ற மாதிரியும் எல்லா மகாத்மா காந்திகளாகத்தான் இருக்காங்க. எல்லா அரசாங்கத்துலேயும் ஒரு பைசா காசு வாங்க மாட்டாங்க. வாங்குகிற சம்பளத்தில் அமைச்சருக்குன்னு ஒரு சம்பளம் வழங்கப்படும், 1 லட்சம் 1.5 லட்சம். ஏன்னா அந்த சம்பளத்தை வைத்து தான் அவர்கள் குடும்பத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியும், செந்தில் பாலாஜி மட்டும் வந்து லஞ்சம் வாங்கிட்டாரா, மித்த யாருமே வாங்கலையா அப்படின்ற மாதிரியும் உங்களுக்கு கேள்வி எழலாம். ஆனால் இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, யார் சிக்கிறாங்களோ, யார் மீது வழக்கு தொடரப்படுகிறதோ அவர் தான் மாட்டுவார். சரியா? அதுதான் அரசியல் பழிவாங்கல். இந்த கட்சி ஆட்சிக்கு வந்தனா அவர்கள் மீதும், அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அவர்கள் மீதும் வழக்கு தொடரப்படும். அதாவது எல்லாருமே நீங்கள் 100க்கு 90% அமைச்சர்கள் வந்து பணம் வாங்காமல் யாரும் இல்லை. சும்மா ஓசியில் வேலை பார்க்குறதுக்கெல்லாம் யாரும் அரசியலுக்கு வரலை. மக்களுக்கு என்ன தேவை என்றால் ரொம்ப கொள்ளையடிக்காமல் அதாவது மக்கள் வரி பணத்தையும் சாப்பிட்டுட்டு கொள்ளையும் அடிச்சுட்டு, ஏன்னா மக்களுக்கு எதுவுமே செய்யாமல், வளர்ச்சி திட்டங்களையும் செய்யாமல், எதுவுமே இல்லாமல் மத்திய அரசுகிட்ட கொண்டு நம்மளை அடகு வச்சுட்டு, ஹிந்திக்காரன்ட்ட கொண்டு போய் எல்லா தொழிலையும் அடகு வச்சுட்டு, அவர்களுக்கு எல்லாத்தையும் ஏறி மேய்வதற்கு எல்லாத்தையும் அனுமதியும் கொடுத்து விட்டு ஒரு கேவலமான ஒரு அரசாங்கம் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இந்திய மக்களுடைய பொதுவான ஒரு விஷயங்களாக இருக்குது. ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் வந்து என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி மட்டும் இந்த நாட்டில் லஞ்சம் வாங்கிட்டாரா அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா இந்திய அரசியல் சட்டப்படி இப்போ நீங்கள் வண்டியில் போகிறீங்க, ஹெல்மெட் இல்லைன்னு ஒரு போலீஸ்காரர் பிடிக்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர்கிட்ட போய் ஏங்க எத்தனை பேர் ஹெல்மெட்லாம் போகிறாங்க, ஃபோட்டோ காட்டுவாங்க, வீடியோ காட்டுவாங்க, இந்த அந்த பாருங்க, அந்த ஒருத்தன் போகிற பாருங்க, இந்த இங்கே ஒருத்தன் போகிற பாருங்க, அவனெல்லாம் பிடிச்சிங்களாங்கன்னு கேட்க முடியாது. உங்களை பிடிச்சா சிக்கினவன் செதஞ்சான் அப்படின்ற மாதிரி தான். இப்போ உங்களை பிடிச்சாருன்னா நீங்கள் அதை ஃபைன் கட்டி தான் ஆகணும். நீங்கள் நீதிமன்றத்தில் போய் நீதிமன்றத்தில் விசாரணை நடக்கும்போது கூட சார் எத்தனையோ பேர் ஹெல்மெட் போடாமல் போகிறாங்க, அவங்களெல்லாம் பிடிக்கல, என்னை மட்டும் பிடிச்சிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்கள் குற்றவாளி என்றால் நீங்கள் வந்து குற்றவாளியா இல்லையா என்பதை, ஏன்னா நீங்கள் தான் வந்து இல்லை என்பதை நிரூபித்து வெளியே வர வேண்டும். அதுதான் இந்திய அரசியல் சட்டத்தில் இருக்கு படி நடக்கும். ஸோ வந்து நீங்கள் சிக்கினீங்கன்னா உங்கள் நேரம் அவ்வளோதான் அப்படின்றது தான். இந்த நாட்டில் வந்து 140 கோடி பேர், 160 கோடி பேர், 150 தாண்டுது, சரியா? அதே மாதிரி தமிழ்நாட்டில் 8.5 கோடி பேரை தாண்டுது. நீங்கள் போனீங்கன்னா இங்கே வந்து இந்த இப்போ தாம்பரம் இப்போ கிட்ட நெருங்கிட்டீங்கனாலே ஒரு பையன் ஹெல்மெட் போட்டிருக்க மாட்டான். எல்லா ரூரலில் யாரும் போடுறதில்ல. ஹைவேல பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் இல்லாமல் தான் ஓட்டிகிட்டு இருப்பான். ஆனால் சென்னை நகரில் பார்த்தீங்கன்னா டைட்டாக பிடிப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஆதங்கமாக இருக்குது, ஏன் இப்படி நடக்குது, ஏன் இந்த கொடுமைகள் நடக்குது அப்படிலாம் நினைப்பீங்க. ஆனால் சிக்கனா உங்களுக்கு சென்னையில் வாழ்ந்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்ற மாதிரி தான். இல்லைனா போலீஸ் உங்களை காப்பாற்றுறாங்க, சென்னையில் இருப்பவர்களை மட்டும் தீவிரமாக தங்கள் உயிரை கொடுத்து கூட அங்கங்கே பீட்டு போட்டு காப்பாற்றுறாங்கன்னு தான் பார்க்கணுமே தவிர இதை வந்து ஏன் அவங்கள பிடிக்கல என்னை மட்டும் பிடிச்சிங்கன்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் எந்த விஷயத்துலையும் எல்லா மாநிலத்தில் லஞ்ச லாவண்யங்கள் தலைவிரித்தாடினாலும், மத்திய அரசு கோடி லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடித்தாலும், இந்த மக்களுடைய வரி பணத்தை அப்படியே தூக்கி தொழிலதிபர்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் போட்டு விட்டாலும் சரி, கார்ப்பரேட் களவாணிகளுக்கு டோட்டலாக அவர்களுடைய கடன்களை எல்லாம் தள்ளுபடி செய்தாலும் சரி, அதையெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி எல்லா விஷயத்துலையும் கேட்க முடியாது. வழக்கு யார் மேலே இருக்கோ அதுதான் அதிகாரம். இப்போ மத்திய அரசு கையில் இடி இருக்குது, சிபிஐ இருக்குது. அவர்கள் யாரை ஏவி விட்டு அவர்கள் யாரை பிடிக்கிறார்களோ சிக்கனவன் சிக்கனாண்டா சேகர்ன்ற மாதிரி தான் கதை. ஸோ அப்படி தான் இவர்கள் சிக்கி இருக்கிறார்கள். ஸோ எனவே மாற்றி விட்டாங்க. ஸோ இப்போ மாற்றி விட்டதில் என்ன ஆயிடுச்சு அப்படின்றத முதல்ல பார்ப்போம். இன்னும் இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சிவசங்கர்னு ஒரு அமைச்சர் இருக்கார். சிவசங்கர் அமைச்சர் என்ன பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் பார்த்துட்டு இருக்கார் இல்லையா? அவருக்கு கொண்டு போய் இபியை கொடுத்துட்டாங்க. யார்? செந்தில் பாலாஜி பார்த்துட்டு இருந்த இபியை அவர் கொடுத்துட்டாங்க. செந்தில் பாலாஜி பார்த்து கொண்டு இருந்த ஆயத்தீர்வையை, ஏன்னா இந்த டாஸ்மாக் தொடர்பான அதில் மது விலக்கு மற்றும் ஆயத்தீர்வை, இதை வந்து அமைச்சர் முத்துசாமிக்கு அந்த கூடுதல் பொறுப்பாக கொடுத்துட்டாங்க. ரைட்டா? செந்தில் பாலாஜி கிட்ட இருக்க பிடுங்கி ரெண்டு இதையும், ஏன்னா செந்தில் பாலாஜி ரிசைன் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் அது சொல்லப்படும். அவர் நீக்கப்பட்டாலும் நீக்கி தான் ஆகணும். ஏன்னா நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு அமைச்சர் பதவி வேணுமா பெயில் வேணுமா அப்படின்னு. இப்போ அமைச்சர் பதவி தான் வேணும்னாலும் இப்போ ஒரே பதில் தான், எந்த பதில் சொன்னாலும் ஜெயில் தான். புரியுதா? அமைச்சர் பதவி வேணும் அப்படின்னு சொன்னீங்கனாலும் நீங்கள் ஜெயில் தான். சரியா? ஸோ வந்து அமைச்சர் பதவியை விட்டு நீங்கள் இப்போ வெளியே வந்தால் தான் உங்களுக்கு பெயில் அப்படின்ற மாதிரியான ஒரு நிர்பந்தமான ஒரு நிபந்தனையை உச்சநீதிமன்ற விதித்தை தொடர்ந்து திங்கக்கிழமைக்குள்ளே அந்த முடிவை எடுப்பதாக இவர் தரப்பு வழக்கறிஞர் சொல்லியிருந்ததுனால அவர் உடனே ரிசைன் பண்ணிட்டார். இன்றைக்கி இப்போ போய் கவர்னர்கிட்ட கொடுத்து இதை மாற்றிட்டாங்க. அடுத்த அமைச்சர் பொன்முடி, அவரை ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருமே தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். பொன்முடி வந்து என்னென்னா ஒரு திராவிட கழகத்தை சேர்ந்த ஒரு அமைப்பு அழைத்த ஒரு கூட்டத்துக்கு போய் என்ன பண்ணிட்டார்னா, விலை மாதர்களோடு உடல் உறவு கொள்ளும்போது அந்த விலை மாதர் ஒரு காலகட்டத்தில், இப்போ இல்லை, ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி இவர் இளமையாக இருக்கும்போது போகும்போது அந்த விலை மாதர் வந்து வந்து சைவமாக அசைவமாக, அதாவது இப்போ இது இப்போ பட்டை அடிக்கக்கூடிய, அதாவது ஆன்மீகத்தில் வந்து இப்படி பட்டை அடிப்பவர்கள் இருப்பார்கள், நாமம் போடுபவர்கள் இருப்பார்கள். அதை கம்பேர் பண்ணி அந்த விலை மாது நீ யாருன்னு கேட்டதாகவும் அதுக்கு இதை இப்படி பண்ணணுமா அப்படி பண்ணணுமான்ற மாதிரி ஆபாசமாக பேசிவிட்டார். ஏன்னா அதுக்குள்ளே நம்ம போக முடியாது, ஏன்னா அதே ஆபாச பேச்சுன்னு இருக்கும்போது அதை நம்ம விளக்கி சொல்ல முடியாது. ஸோ அப்படி பேசினதுக்கு சனி பணம் துணை போகாதுன்ற மாதிரி தீக்காக்காரங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவர்கள் வந்து சனாதனத்தை எதிர்த்து போராடுவதற்காகவும் மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்காகவும் தமிழகத்திற்கு எதிரான சட்டங்களை போராடுவதற்காகவும் வழக்குகளை போடுவதோ இது பண்ணுவதோ எதையுமே பண்ணுறதில்ல, சரியா? ஆனால் இந்த மாதிரி நல்லா இருக்கவங்களையும் கொண்டு போய் <clears throat> தெருவில் இழுத்து தேரில் விட்ட மாதிரி அமைச்சரை கொண்டு போய் அவர் பேசுகிறதுக்கு உந்துதலை கொடுத்து அவர் பேச வச்சு இந்த பதவி போச்சு. அவர்களால் திகா உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சிட்டீங்க அப்படின்ற மாதிரி பொன்முடியை போக்கி விட்டார்கள். பொன்முடியை அங்கே போய் பேசினார். அவரும் அவருடைய கட்சி பதவி ஏற்கனவே பறிக்கப்பட்டது, தற்போது அவருடைய அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டு விட்டது. ஸோ வந்து அமைச்சர் பதவி பறிக்கப்பட்டாலும் என்னென்னா ராஜினாமான்னு சொல்லுவாங்க, சரி. ஸோ அவர் வகித்து வந்த பதவியை <clears throat> அதையும் பிரித்து என்ன பண்ணிருக்காங்க, ஃபாரஸ்ட்டை ராஜகண்ணப்பன்னு கொடுத்துட்டாங்க. ராஜகண்ணப்பன் ஏற்கனவே பால் வளம் பார்த்துட்டு இருந்தால் அந்த பால் வளம் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ புதிதாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு அமைச்சரை நியமிக்கிறார்கள், சரியா? அவருக்கு வந்து இந்த பால் வளம் வழங்கப்படலாம் அப்படின்னு, ஏன்னா அது ஒன்று தான் பாக்கி இருக்கனால அதை அவருக்கு வழங்குவாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை இருக்கிறது. இதற்கு அடுத்து இன்னொரு புதியதாக ஒரு அமைச்சர் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவர் தான் முன்னாள் அமைச்சராக இருந்து அவர் பதவி பறிக்கப்பட்டு மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சரவையில் இணைக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு பால் வளம் வழங்கப்படும். அந்த ஏன்னா கண்ணப்பன்ட்டு கண்ணப்பனுக்கு ஃபாரஸ்ட் கொடுத்துட்டாங்க, காதியும் கொடுத்துட்டாங்க. ஸோ அவர் வகித்து வந்த பால்வளத்துறை வந்து இவருக்கு வழங்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இப்படி புதிய அமைச்சரை வந்து நாளைக்கு அவர் பதவி ஏற்கலாம். ஏன்னா கவர்னருக்கு இன்றைக்கி தான் லெட்ரு போயிருக்கு. ஏன்னா அவர் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. அவர் தூங்கி எந்திரிச்சு பார்த்தாருன்னா நாளைக்கு வந்து பதவி ஏற்பு நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கவர்னர் அழைப்பின் பேரில் போய் பதவி ஏற்பாங்க. எனவே இது எதிர்பார்த்ததுதான்ற போதிலும் செந்தில் பாலாஜியை டார்கெட் போட்டு காலி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயந்தான் பார்க்க போது. அதுக்கு அந்த இதில் வந்து ஓடிக்கிட்டு இருக்க லாரியிலேருந்து நடுவில் போய் விழுந்த மாதிரி பொன்முடியும் இந்த மாதிரி அது ஒரு மூத்த அமைச்சர் ஏற்கனவே அவர் வந்து எப்படின்னா அவர் பழைய ஆள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் அப்படி தான் இருப்பாங்க, பேசுகிறது போம்மா அப்படின்றது, தள்ளி விடுறது, இந்த மாதிரிலாம் ஒரு காலத்தில் இருந்தது 80-90களுக்கு முன்னாடி.
அவர் வந்து காலங்கள் மாறினாலும் தன்னை அப்டேட் பண்ணிக்காமல் இப்போ உள்ள காலங்களில் நீங்கள் சில வார்த்தைகள் கூட சொன்னீங்கன்னா தப்பாக போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் போய்கிட்டு இருக்கும்போது பழங்கதையை போய் பேசி அது ஒரு ஆபாசமாக எல்லாரும் தான் வீட்டில் வெளியே எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் பொது இடங்களில் எப்படி பேசணும் அப்படின்றது இப்போ இன்றைக்கி வந்து சோசியல் மீடியா பரபரப்பாக ஆகிட்டு இருந்ததுனால என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் பேசிய அந்த பேச்சு அனைவரும் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அது பெருசாக்கி பூதாகரமாக்கி எல்லாம் அனுப்பி விட்டாங்க. ஸோ அவர்கள் பேசாதது கிடையாது, அவர்கள் செய்யாதது கிடையாது, எல்லாம் எவனும் யோக்கியம் கிடையாது அப்படின்ற மாதிரி இவரை சிக்க வச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாம். அவர் பதவியும் போச்சு. இப்போ 2 அமைச்சர்களுக்கு பதவி போச்சு. பாரதிய ஜனதா கட்சியோட டார்கெட் வந்து 15 பேர். அதை நீங்கள் நினச்சிக்கணும். வருகிற தேர்தலுக்குள்ளாக என்னென்னா பலரும் சிறை சென்று விடுவார்கள். பலர் மீது வழக்கு போட்டு இன்னும் 2, 3, 4 அமைச்சர்களை வெளியேற்றுவதற்கான வேலை துவங்கிட்டு இருக்கு. பலர் மீது வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே வழக்கு விசாரித்து தீர்ப்பு வழங்கப்பட்ட வழக்கை மீண்டும் உயர் நீதிமன்றம் வெளியே எடுத்து திருப்பி விசாரிங்க, எப்படி அவரை விட்டீங்க, எப்படி ஊழல் செய்யலைன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி துரைமுருகன் மேலே, கே நேரு மேலே வழக்கு இருக்குது. அதே மாதிரி அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே வழக்கு இருக்குது. இப்படி பலரையும் டார்கெட் போட்டிருக்காங்க. வழக்கு இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே பலரையும் டார்கெட் போட்டு திமுகவை அழித்து விட வேண்டும், அங்கே உள்ளவர்களை தூக்கி விட வேண்டும்ன்ற நேரத்தில் யார் யாரெல்லாம் சிக்கினான்னா சிக்கினவன் செத்தாண்டா சேகர்ன்ற மாதிரி ஆகி போயிடும். அதே மாதிரி அந்த முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் டிசம்பருக்குள்ளேயே வந்து இன்னும் ஒரு 3, 4, 5 அமைச்சர்கள் வரை பதவி இழப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பது இதுக்காக நம்ம பார்க்குறோம். ஸோ அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அரசியல் நிகழ்வுகளில் இப்போதே தேர்தல் சூடுபிடித்து விட்டது. இன்னும் எத்தனை பேர் உள்ளே போகிறாங்கன்னு தெரில. ஒருவேளை இது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா மூத்த அமைச்சர்கள் மீது பிஜேபி வந்து வழக்கு போடுவது திமுகவை ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா கூட பார்க்கலாம். ஏன்னா பழந்தலைகளை பூரா போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு புதிதாக ஆட்களை போட்டு இந்த கால அரசியலுக்குள்ளே அவர்கள் போகிறதுக்கு இது ப்ளஸ்ஸாக கூட அமைகிறதுக்கு, ப்ளஸ்ஸாக அமைகிறதுக்கு தான் அதிக வாய்ப்பு இருக்குது திமுகவுக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.